இந்த வீடியோவில் சனி பிரதோஷத்தன்று சிவபெருமானை வழிபடுவதால் கிடைக்கவிருக்கும் அளவில்லா பலன்களை இப்போது பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் வரும் அமாவாசை பௌர்ணமிக்கு இரண்டு நாள் முன்பு வரும் திரையோதசி திதி என்று பிரதோஷ தினம் கடைபிடிக்கப்படும். திரையோதசி திதியன்று மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை உள்ள காலம் பிரதோஷ காலமாகும். இந்நேரத்தில் நந்தியின் கொம்பின் நடுவில் சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடுவதாக புராணங்கள் கூறுகிறது. எனவே நந்தியின் பின்னிருந்து நந்தியின் கொம்பின் நடுவழியாக சிவபெருமானை வழிபட வேண்டும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி சனிக்கிழமை சனிப்பிரதோஷ தினம் கடைபிடிக்கப்பட உள்ளது.
தேவர்களும் அசுரர்களும் அமுதம் வேண்டி பாற்கடலை கடைந்தபோது முதலில் ஆலகால விஷம் தோன்றியது. அதிலிருந்து தங்களை காக்க தேவர்கள் சிவபெருமானை நோக்கி ஓடினர். அந்த ஆலகால விஷத்தை உண்டு தேவர்களை காத்தார் சிவபெருமான். இந்நிகழ்வு நடந்த கிழமை சனிக்கிழமை, திதி திரையோதசி திதி. இந்நிகழ்வு நடந்த காலமே பிரதோஷ காலமாகும். எனவேதான் சனிக்கிழமைகளில் வரும் பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. மேலும் சனிக்கிழமைகளில் சிவபெருமானை வழிபடுவதால் கண்டங்களும் தீராத நோய்களும் தீர்ந்து ஆயுள் பலம் கூடும். பிரதோஷ காலத்தில் சிவபெருமான் நந்தியின் கொம்புகளுக்கு இடையில் ஆனந்த தாண்டவம் ஆடுவதால் தான் பிரதோஷ வேளையில் நந்திக்கு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் சிறப்பாக நடைபெறும். சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் இன்றைக்கும் சுமந்து நின்று காவலாக இருக்கும் நந்தியை வழிபடுவதால் நம் வேண்டுதல்கள் அனைத்தையும் சிவபெருமானிடம் கொண்டு சேர்ப்பார். பிரதோஷ வேளையில் நந்தியையும் சிவபார்வதியையும் வழிபடுபவர்களுக்கு வறுமை, தோஷங்கள், உயிர்கண்டங்கள் அகன்று நல்வாழ்வு கிடைக்கும். எனவே பிரதோஷ நாளன்று அதிகாலையில் எழுந்து நீராடி விரதமிருந்து சிவசிவ என்றிருந்து மாலை வேளையில் பிரதோஷ வேளையில் நந்திக்கு அருகம்புல் மாலை காப்பரிசி படைத்து சிவபெருமானுக்கு வில்வம் சாத்தி நந்தியுடன் சிவபார்வதியின் உலா கண்டு ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை கூறி வழிபடுவதால் பஞ்சமகா பாவமும் நீங்கும். பிரதோஷ வேளையில் விஷ்ணு, பிரம்மா மற்றும் தேவாதி தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமானை வழிபடுகின்றனர். சனி பிரதோஷத்தன்று நந்தியையும் சிவபார்வதியையும் வழிபடுவதால் ஆண்டு முழுவதும் சிவபெருமானை வழிபட்ட புண்ணியம் உண்டாகும்.
மேலும் இது போன்ற தகவல் அறிய இது உங்களுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்களுக்காக.